அகமது அன்புக்குரிய சகோதரர்களே பாஜக என்ற பாசிச அரசாங்கம் பல்வேறு விதமான சதி திட்டங்களை தீட்டி வருகின்றது பிஜேபி ஆர் எஸ் எஸ் பஜ்ரங் தல்லு இந்து முன்னணி ஏ பி விபி என்று சொல்லி இவர்கள் வந்து பல்வேறு விதமான பெயர்கள் இருந்து கொண்டு இஸ்லாத்தை அழிப்பதற்கு உண்டான அனைத்து வேலைகளையும் இவர்கள் செய்கின்றார்கள் அதில் இவர்கள் செய்த ஒரு மிகப்பெரிய சதி திட்டம் என்ன அப்படின்னா கடந்த வாரம் அம்பலத்திற்கு வந்திருக்கின்றது அதாவது எந்த ஒரு வேலையை செஞ்சுட்டு அதை வந்து இஸ்லாமியர்கள் மேல பழி போடுறதா இவர்களுடைய பாணி அதாவது வந்து ஒரு குண்டை வச்சு விட்டு முஸ்லீம் மாதிரி என்ன செய்வாங்க ஒரு துப்பியையும் ஒரு முஸ்லீம் பிரிண்ட் போட்ட மாதிரி நாலு நோட்டீஸ் தூக்கி வீசி விட்டு வந்துடுவான் ஒரு துப்பி கிடந்துச்சு நாலு முஸ்லீம் நோட்டீஸ் கிடந்துச்சு முஸ்லீம் தான் வச்சான் அதே மாதிரி வந்து கோட்ஸை என்ற ஒரு கொடுங்கோலன் என்ன செஞ்சான் அவன் அந்த இவரை கொண்டான் காந்தியை கொண்டவன் கையில இஸ்மாயில் இந்த மாதிரியான அநியாயங்கள் பார்க்கின்றோம் இதை வந்து இன்றளவும் அவர்கள் ஃபாலோ பண்ணி கொண்டிருக்கின்றனர் திருப்பூர்ல பிஜேபியினுடைய துணை செயலாளர் மாரிமுத்துன்றவன் வந்து ஆள் செத்து போயிட்டான் செத்து போயிட்டா என்ன செய்யறாங்க பார்த்தா வந்து அவனை வந்து அவனுடைய டெட் பாடி தொங்கிட்டு இருக்கு பக்கத்துல வந்து மோடி போட்டோ அதுக்கு செருப்பு மாலை ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சுன்னு ஒரு வரிசை அஞ்சு நம்பர் எழுதி டிபிஆர்னு போட்டு பீக்கி போட்டு ஒரு இன்ட்டை போட்டு விட்டு ஒரு ஆள் காலி இன்னும் நாலு பேருக்கு சாக போகிறாங்க அப்படின்ற மாதிரி வந்து எச்சரிக்கை செய்து விட்டு ஓடிவிட்டார்கள் கொலை செய்தவர்கள் என்பது போல ஒரு இதை காட்டுறாங்க அப்போ வந்துக்கிட்டு கடைசி பார்த்தா தமிழிசை சவுந்தரராஜன் அறிக்கை விடுறாங்க உடனடியாக வந்து எங்கள் ஆளை கொலை பண்ணவங்களை கண்டுபிடிக்கணும் இப்படித்தான் ஒவ்வொரு கொலை பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு அடுத்து பொன் ராதாகிருஷ்ணன் அறிக்கை அப்புறம் ஹெச் ராஜா அறிக்கை முரளிதர ராவ் அறிக்கை உறவாரு இப்படி வந்துகிட்டு இந்த பாஜகவினுடைய நிர்வாகிகள் எல்லாரும் ஒவ்வொரு ஆள அறிக்கை விட்டுட்டான் அறிக்கை விட்டா கடைசியில் என்ன நிலைமை அப்படின்னு பார்த்தா அந்த பிஜேபியினுடைய நிர்வாகி வந்து ஏதோ ஒரு பொம்பளையோட கள்ளக்காதல் தொடர்பு அது வெளியே வந்துடக்கூடாது கூட அவன் தற்கொலை பண்ணிக்கிட்டு செத்து இருக்கலாம் தற்கொலை பண்ணிக்கிட்டு செத்து போனவனுடைய டெட் பாடியை தூக்கிட்டு போய் இவங்களே கைத்துல கட்டி தொங்க விட்டு அதுக்கு முன்னாடி மோடி போட்டோ வச்சு அதுக்கு செருப்பு மாலை போட்டு இவங்களே ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு போட்டு டிபிஆர் எழுதி பிஏக்யூ அடிச்சு விட்டு கொடிய தலையில ஏத்தி விட்டு ஓடி போயிருக்காங்கன்னா இப்ப கண்டுபிடித்திருக்கின்றார்கள் என்றால் இப்ப எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா இவங்க விஷயம் அம்பலம் ஆயிடுச்சா இல்லையா ஏன் இப்படிப்பட்ட கேவலப்பட்ட எண்ணம் எப்படியாவது கலவரத்தை உண்டு பண்ணணும் எப்படி வந்துகிட்டு கோயம்புத்தூர்ல சசிக்குமார் என்ற செத்து போனவனையும் என்ன செஞ்சாங்க பெரிய கலவரத்தை ஏற்படுத்தி அஜ்மீர் பிரியாணி கடையில பிரியாணி சட்டியை தூக்கிட்டு போனாங்களா இல்லையா அந்த மாதிரி திருப்பூர்ல ஏதோ பிரியாணி கடைக்கு குறி வச்சிருக்காங்க திருப்பூர்ல உள்ள பிரியாணி கடையில் ஆட்டையை போடுறதுக்கு ஐடியா பண்ணிக்கிட்டு கடைசி என்ன நிலமை மாரிமுத்துன்ற வந்து இப்படி வந்துகிட்டு கொலை பண்ணப்பட்டார் இதுல இந்த பஞ்ச கல்யாணி ராமன் ஒருத்தன் இருக்கான் அவன் எழுதுறான் இந்த மாதிரி வந்துகிட்டு டிபிஆர் பின்னா பாரிமுத்த குறிக்குது அதுக்கு அதுக்கடுத்து ஒன்னு ரெண்டுன்னா வந்துக்கிட்டு நரேந்திர மோடியையும் அத்வானியும் குறிக்கும் இவனா எழுதுறான் ஏன்னா இதெல்லாம் எப்படி இவனுக்கு இவ்வளவு விவரம் தெரிஞ்சு அப்படின்னா இவங்க தான் எழுதி வச்சிருக்காங்க அதனா கரெக்டா சொல்லுவாங்க எழுதுன உனக்கு தெரியும்ல நான் ஏன் டி போட்டேன் அடுத்து பி எம் போட்டேன் அடுத்து ஆர் எம் போட்டேன் கரெக்டா தெரியுமா இல்லையா அந்த அடிப்படையில் கரெக்டா சொல்றாங்க எப்படி கரெக்டா அவன் சொல்றான் ஒன்னா ஒன்னு ரெண்டு மூணு நாலு வெறுமனே வெறுமனை நம்பர் நம்பர்ல போட்டிருந்ததுக்கு இவன் விளக்கம் ஜோரான எப்படின்னு பார்த்தா தான் எல்லா வேலையும் பண்ணிருக்காங்க என்றது தெரிய வருது நாரி நாற்றம் எடுத்து கொண்டிருக்கின்றது இந்த மாதிரியான சதி செயல்களை நம்ம சரியான முறையில் பிறமத மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அவர்கள் அண்ணன் தம்பிகளாக நம்ம இடத்துல பழகி கொண்டிருக்கின்றார்கள் அவர்களிடத்தில் காட்டுவை ஏற்படுத்துவதற்காகத்தான் இது போன்ற வேலைகளை இவர்கள் செய்து வருகின்றார்கள் இவர்களுக்கு மரண அடி கொடுக்கக்கூடிய விதத்தில் இந்த பாசிச பயங்கரவாத கும்பலுக்கு சரியான முறையில நம்மளுடைய சரியான பிரச்சாரத்தின் வாயிலாக நாம் பதிலடி கொடுக்க வேண்டும் என்பதை சொல்லி நிறைவு செய்கின்றேன் வாயுதான்